இப்ப திடீர்னு இடி இடிக்குது. இடி இடிச்ச உடனே பெரியவங்க நம்மளாம் என்ன சொல்லுவோம்? ஒரு பெயரை உச்சரிப்போம். என்ன பெயரை உச்சரிப்போம்? உனக்கு archuna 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 அப்படின்னு சொல்றோம் இடி இடிக்கும் போது. ஆனா இன்னைக்குள்ள பிள்ளைங்களாம் என்ன சொல்லும் தெரியுமா? மூட நம்பிக்கைன்னு சொல்லுவோம். அது மூட நம்பிக்கை இல்லை. தமிழன் எதை செஞ்சாலும் அறிவியலோடு ஆன்மீகத்தை கலந்து கொடுத்தான். எப்படி தெரியுமா? அர்ஜுனான்னு நீங்க எல்லாரும் சொல்லுங்க ஒரு முறை வாயை திறந்து. archuna சொல்லுங்க. archuna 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 அப்படின்னு சொல்லுங்களேன். அர் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அர் அப்படின்னா நாக்கு மடிந்து மேல் தாடையை தொடும். அர். சூ அப்படின்னு சொல்லுங்க. சூ அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி வாய் குவிந்து உள்ள உள்ள காத்து வெளியில தள்ளும். சூ. நா அப்படின்னா என்ன போறோம்? காது டப்புன்னு வெளிப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இடி இடிக்கும் போது archuna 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 அப்படின்னா காது அடைக்காது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக பெரியோர்கள் முன்னோர்கள் archuna சொல்லு அப்படின்னு சொன்னோம்.